வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. ஆசான் அருட்தந்தை அவர்கள் நமக்கு அளித்த மாபெரும் அருட்கொடை அறிவு திருக்கோயில். அதுவரை நாம் சிவன் கோவிலுக்கு சென்றிருக்கிறோம், பெருமாள் கோவிலுக்கு போனோம், அம்பிகை, மீனாட்சி, விசாலாட்சி, இன்னும் கிராமப்புறங்களில் முனியப்பசாமி, கருப்பண்ணசாமி, எத்தனையோ கோவில் சென்றிருக்கிறோம். அறிவுக்கு என்று திருக்கோவில் எழுப்பி நம் அறிவுதான் அனைத்தும் என்று நமக்கு புரிய வைத்தவர் ஆசான் அருட்தந்தை அவர்கள். அதனாலதானே தெய்வ புலவர் திருவள்ளுவர் அறிவுடையார் எல்லாம் உடையார் என்றார். அறிவு இருந்தால் அனைத்தும் வசமாகும். அந்த திருவள்ளுவரே சொன்னார், எது அறிவு என்பதற்கு மெய்ப்பொருள் காண்பது அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றால் நமக்கு இப்ப கொஞ்சம் குழப்பம் வருது. எது மெய்ப்பொருள்னு தெரிஞ்சாதானே மெய்ப்பொருள் பார்க்க முடியும். திருவள்ளுவ பெருமானே இரண்டு இடத்தில் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை விளக்குகிறார். ஒன்று, இம்மைக்கு நன்மை பயப்பது. இம்மை என்றால் இந்த உலகில் நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதற்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? அறிவுடைமை என்கிற அதிகாரத்தில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுங்கிறார். நீங்கள் யார் என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்றத அப்படியே ஏத்துக்காம உங்கள் அறிவை கொண்டு ஆராய்ந்து அதனுடைய உண்மை தன்மையை உணர்ந்து கொள்வது அறிவு. இப்ப யோசிச்சு பாருங்களேன், இந்த உலக வாழ்க்கையில் நாம வெற்றிகரமான நபரா வாழணும்னா இந்த அறிவு தேவையா இல்லையா? அருட்தந்தை நமக்கு இறைவணக்க பாடலையே என்ன சொல்லி கொடுத்தார்? சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். பாருங்க, சின்ன விஷயம் தொடங்கி பெரிய விஷயம் வரை நம், அதுவும் நம் தேசத்தில் இந்த நம்பிக்கை என்கிற பக்தி மார்க்கம் பெரிதும் வலுவாக காலூன்றி இருப்பதால் நமக்கு வளர்ந்த பிறகு கூட யார் என்ன சொன்னாலும் தலையாற்ற ஒரு பழக்கம் வந்துருச்சு. இதுல பெரிய ஆபத்து என்னன்னா, இந்த நம்பிக்கை முறை. அவர் சொன்னா சரியா இருக்குங்க, எங்க வீட்டுல பெரியவங்க, அவர் நம்ம வீட்டு பெரியவரா கூட இருக்கலாம், ஆனால் எல்லா துறையிலும் அவருக்கு அறிவிருக்க வேண்டும் என்பது கட்டாயம் இல்லை. ஆளானப்பட்ட அவ்வை பாட்டியே சொல்லிட்டு போறா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவு. அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, அவர்கள் நம் வீட்டு பெரியவர்களாக இருக்கலாம், அல்லது நாம் அறிவில் உயர்ந்தவர் என்று மதிக்கின்ற ஒரு அறிஞராக கூட இருக்கலாம். ஆனா அவர் சொல்றத நீங்க அப்படியே ஏத்துக்க முடியாது எல்லா சமயத்திலும். என்ன காரணம்னா, அவர் உங்ககிட்ட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில நீ இப்படிதான் நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கலாம். ஆனா அது உங்கள் இயல்புக்கு பொருத்தம் இல்லாததா இருக்கும். உதாரணத்துக்கு அவர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, நீ தட்டி கேட்கணுமா, நீ தலையாட்டிக்கிட்டே போற, நீ குனிஞ்சுக்கிட்டே இருக்க, அவங்க குட்டுறாங்க, நீ நிமிர்ந்து நில்லு, நீ எதிர்த்து பேசு அப்படின்னு சுலபமா சொல்லி கொடுத்துட்டு போகலாம். ஆனால் எதிர்த்து பேசுறதுங்கிறது உங்களுக்கு பழக்கமே இல்லை. மிக குறிப்பாக வயதில் பெரியவர்களிடம் என்றால் இந்த ஆலோசனை உங்களுக்கு எப்படி பொருந்தும்? அதனாலதான் திருவள்ளுவர் சொல்றார், நீ யார் சொன்னாலும்பா உனக்கு அது பொருத்தமா, அந்த சொல்லின் உண்மைத்தன்மை என்ன, இதை கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து பார். இந்த ஒரு பழக்கம் இருந்தா இந்த போலி சாமியார்கள் பின்னாடி இத்தனை ஒரு மக்கள் கூட்டம் போய் துன்பமே பட்டிருக்காது. சரி, இது வந்து அறிவுடைமையில் வருகின்ற மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதே வள்ளுவ பெருமான் மெய்யுணர்தல், முதல்ல மெய்யுணர்தல தான் சொல்லுவார். எங்க சொல்லுவார் மெய்யுணர்தல்? துறவறவியல்ல சொல்றாரு பாருங்க. எது அறிவு என்கிறார்? எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதே என்ன அழகா சொல்றாரு பாருங்க, எந்த பொருளை நீ பார்த்தாலும், ஏன்னா இது துறவரம், இங்க மெய் உணர்தல் என்றால் இறைநிலை உணர்தல். அது எங்க வந்ததுன்னு பாருங்க, அரசியல்ல சொல்றாரு. அறிவுடைமையில நீ யார் சொன்னதையும் கேட்டு நடந்துகிட்டா எப்படி அது அரசுக்கு சரி வரும்? பொருட்பால் அது சொல்றார். ஆனால் இது அறத்துப்பால். அறத்துப்பால்ல மெய்யுணர்தல் என்ன சொல்கிறார்? நீ எந்த பொருளை பார்த்தாலும், அருட்தந்தை சொல்லி கொடுத்தார் அல்லவா, பெனிட்ரேட்டிவ் விஷன். நீ பார்க்கிற நபர், அது உன் வாழ்க்கை துணைவரா இருக்கலாம், உன் குழந்தைகளா இருக்கலாம், அல்லது நீ ஒருவரை வெறுக்கிறாய் என்று வைத்துக்கொள், எதிரி தீரா பகை, அட அந்த நபரை பார்த்தாலும் உனக்கு என்ன தெரியும்? அந்த பருவுடல் என்பது அணுக்களின் கூட்டு. தெரியுமா தெரியாதா நமக்கு? இப்போ அந்த அணு என்பது என்ன? இறைத்துகளின் தொகுப்பு. இறைத்துகள் என்பது என்ன? இறைநிலையின் நுண்பகுதி. அப்ப நம்ம யாரை பார்த்து கொண்டிருக்கிறோம்? யாரை பரம விரோதி என்று நினைத்தோமோ அந்த பரம விரோதிக்குள் இருப்பது இறைவன் அல்லவா, பரம்பொருள் அல்லவா? இதைத்தானே பாரதி சொல்றார்.
கொல்ல வரும் புலி தன்னையும் அன்போடு சிந்தையிற் போற்றிடுவோம். உன்னை சாப்பிட வர்ற புலி, நீ நினைக்கிற பத்தியா அந்த ஆள் நிழல் கூட படக்கூடாது என் மேல, அத்தனை துன்பம் எனக்கு கொடுத்திருக்கான். அன்போடு நினைக்கணுமா? என்ன காரணம்? அன்னை பராசக்தி அவ்வுருவாயினல் அவளை கும்பிடுவோம். இறைவன் தானே அந்த நபராக இருக்கிறான். இறைவன் தான் அசைவில் அணுவாகி அணுக்கள் கூட்டிலே இந்த நபராக இருக்கிறான். இப்ப யாரை பகைப்பது? அதைத்தான் மெய்யுணர்தல்ல சொல்கிறார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அனைத்திலும் மெய்ப்பொருள் காணக்கூடிய அறிவை வளர்த்து கொள்வோம். அதுதான் அறிவு திருக்கோவிலுக்கு நாம் வருவதற்கான அடையாளம். நன்றி. வாழ்க.